திராவிடர் தள தோழர்களுக்கும் இங்கே கலந்து கொண்டிருக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் ஆங்காங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கும் என் சக மனிதர்களுக்கும் மே தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். இந்த உரையை தொடங்கும் போது ஒரு கேள்வியோட தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு நாடு முன்னேறி விட்டதா இல்லையா என்பதை எதை வைத்து முடிவு செய்வது? இதுதான் கேள்வி. ஒரு நாடு முன்னேறி விட்டதா இல்லையா என்பதை எதை வைத்து முடிவு செய்வது? வெறுமனே பொருளாதாரத்தை வைத்து மட்டும் ஒரு நாடு முன்னேறி விட்டதா இல்லையான்னு முடிவு செய்யக்கூடாது. அந்த நாட்டு மக்களின் கூட்டு சிந்தனை தரம் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத வச்சுதான் முடிவு செய்ய முடியும். ஒரு நாட்டு மக்களின் கூட்டு சிந்தனை தரம் எப்படி இருக்குதுங்கிறத எதை வச்சு முடிவு செய்யலாம்னா ஒரு சில காரணிகளை வச்சு முடிவு செய்யலாம். உதாரணத்துக்கு ஒரு நாட்டுல பெண் சுதந்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த நாட்டு மக்களோட சிந்தனை தரத்தை முடிவு செய்ய முடியும். ஒரு பெண் நடு இரவில் உடல் முழுக்க நகைகளோட தனியா போக முடிஞ்சாதான் உண்மையான சுதந்திரம்னு காந்தி சொன்னார். ஆனா இங்க வன்புணர்வுகள் நடந்துட்டு இருக்குது. அந்த வன்புணர்வுகளை விட மோசமான விஷயம் என்னன்னா, அது நடந்ததுக்கு அப்புறம் இவங்க சொல்ற காரணங்கள். அந்த பெண் கவர்ச்சிகரமான உடை அணிந்து போனதுனாலதான் வன்புணர்வு நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இரவில் போனதுனாலதான் வன்புணர்வு நடந்ததுன்னு சொல்றாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி 70 வயது முதிர்ந்த பெண்ணை ஒருவன் வன்புணர்வு செய்து கொன்றான்னு செய்தி. அப்ப அந்த பெண் கவர்ச்சிகரமான உடை அணிந்திருந்தாளா? 6 வயது 7 வயது சிறுமிகளை கூட வன்புணர்வு செய்கிற செய்திகளை நம்ம படிக்கிறோம். அப்ப அந்த குழந்தைகள் என்ன கவர்ச்சியான உடை அணிந்திருந்ததா? வன்புணர்வுக்கு முக்கியமான காரணம் மனித மனதில் இருக்கும் வக்கிரம், ஆண் மனதில் இருக்கும் வக்கிரம். இந்த வக்கிரத்தை கேள்வி கேட்காம பெண்ணோட உடைய கேள்வி கேட்டுட்டு இருந்தா அந்த சமூகத்தின் சிந்தனை தரம் தாழ்ந்திருக்குதுன்னு அர்த்தம். அடுத்தது மனித உரிமைகள் அந்த சமூகத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த சமுதாயத்தோட சிந்தனை தரத்தை முடிவு செய்ய முடியும். சமீபத்துல ஒரு வெப் சீரிஸ் பார்த்தேன், அடோலசன்ஸ் அப்படின்னு பேரு. அதுல ஒரு கைது நடக்குது, குற்றவாளியை கைது செய்யறாங்க. அந்த குற்றவாளியை அவங்க எப்படி நடத்துறாங்கன்னு பார்க்கும்போது அவங்களுக்குரிய உரிமைகள் எவ்வளவு அந்த மேலை நாடுகளை கொடுக்குறாங்கிறது ஆச்சரியப்படுத்துது. இப்ப காவல்துறைக்கு பாடி கேம் கூட, பாடியிலேயே கேமரா வச்சு அந்த கேமராவை 24 மணி நேரமும் கண்காணிக்கிற மாதிரியான ஏற்பாடுகளை கூட மனித உரிமைகளுக்காக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க மனித உரிமைகளின் நிலை எப்படி இருக்குது?
இப்ப மேற்சொன்ன சம்பவத்தை கூட ஒரு வன்புணர்வு நடந்தாலோ இல்ல கொடூரமான குற்றங்கள் நடந்தாலோ அந்த குற்றத்துக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும், வீதியில நிக்க வச்சு கல்லால் அடிச்சு கொல்லணும் போன்ற கோரிக்கைகள் இங்க எழுப்பப்படுது. மரண தண்டனை குற்றத்துக்கு தீர்வாகாது. யூகேல ஒரு அமைப்பு ஒரு ஆய்வு செஞ்சாங்க. மரண தண்டனை குற்றத்தை தடுக்குமா அப்படின்னு ஆய்வு செஞ்சாங்க. பல நூறு குற்றவாளிகள் கிட்ட பேட்டி எடுத்து அந்த விஞ்ஞான ரீதியா அவங்க செஞ்ச ஆய்வோட முடிவு என்ன சொல்லுதுன்னா, தண்டனைக்கும் குற்றங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அது சமுதாய காரணின்னு சொல்றாங்க.
காதே கேட்காத மைக் கிடைச்சா போதுன்னு கேட்கறான். செய்தி யாருமே ஒட்டி பேசல. செய்தி ஒட்டி யாரும் பேசல.
அப்படி இருக்கும்போது மரண தண்டனை வேண்டாம்னு சொல்லும் அளவுக்கு மக்களோட சிந்தனைத்தனம் இருந்ததுன்னா அது உயர்ந்திருக்குதுன்னு.
கவனிச்சுதான் அவர் நம்ம ஆளு. ஆமா,
இப்போ மேலை நாடுகள்ல மரண தண்டனையை ஒழித்த நாடுகள்ல நடக்கிற குற்றச்சம்பவங்கள் மரண தண்டனையை இன்னும்
பெண்களை பேச சொல்லுங்க.
சம்பந்தமே இல்லாத டாபிக் தானே.
வைத்துக் கொண்டிருக்கிற நாடுகள் நடக்கிற குற்றச்சம்பவங்களோட குறைவா தான் இருக்குதுன்னு தரவுகள் சொல்லுது.
வேற ஒரு ஆளை
கால் மணி நேரம் தான் இருக்குது.
சரி, அடுத்தது என்ன காரணின்னு பார்த்தோம்னா, ஒரு சமூகத்துல பேச்சுரிமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த சமூகத்தோட சிந்தனை தரத்தை நம்ம முடிவு பண்ண முடியும். சில நாட்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்ப அவருடைய நிர்வாண சிலையை ஒரு இடத்துல வச்சு விமர்சனம் பண்ணாங்க.
சீட்டு கொடுத்துட்டு சம்மந்தம் இல்லாம பேசு.
இது கேட்கறதுக்கு நமக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் அந்த அளவுக்கு பேச்சு சுதந்திரம், பேச்சுரிமை அந்த நாட்டுல இருக்கு. நம்ம நாட்டுல அப்படி இருக்குதா? ரெண்டு விவசாயிகள் அரசுக்கு எதிராக பேசினாங்க, மோடிக்கு எதிராக பேசினாங்கிறதுக்காக இடி விவசாயிகள் வீட்டுக்கு போச்சு. அதுதான் இன்றைய நிலைமை. அங்க தொழிலதிபர்கள் பிரசிடென்ட்டுக்கு எதிராக மிக துணிச்சலா கருத்து சொல்றாங்க. இங்க சொல்ல முடியாது. இங்க குழந்தைகள் மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில அரசுக்கு ஆதரவா இருக்கணும்னா அரசே எழுதி கொடுத்த செய்தியை எல்லோரும் ஒரே மாதிரி ட்விட்டர்ல போடக்கூடிய நிலைமை தான் இங்க இருக்குது. சரி, பேச்சுரிமைக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா தன் இணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை. அது இங்க எப்படி இருக்குது? நான் அயல் நாட்டுல படிச்சுட்டு இருந்தப்போ ஒரு தடவை என்னைய அவங்க வீட்டுக்கு இரவு உணவு சாப்பிட்றதுக்கு ஒருத்தன் கூப்பிட்டான். என்னோட வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நண்பன். அவன் வீட்டுக்கு போனா நிறைய பேர் வந்திருந்தாங்க, எல்லாம் பேசிட்டு இருந்தோம். பேச்சு திருமணத்தின் பக்கம் திரும்பிச்சு. என் கூட வந்த ஒரு பெண் திருமணமாகி 10 வருடமாயிருந்தது. அவகிட்ட 10 வருடமாச்சா, பெரிய விஷயம் தான் அப்படின்னு பேசிட்டு என்கிட்ட வந்து, உங்க ஊர்ல எல்லாம் அரேஞ்சு மேரேஜ் தானே அப்படின்னு கேட்டான். ஆமா அப்படின்னு சொன்னேன். அது எப்படி யாருன்னே தெரியாத ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த இரவே அந்த பெண் கூட உறவு வச்சுக்கிறீங்க, இதுக்கும் விபச்சாரத்துக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டான். அவன் கேட்டது கொஞ்சம் கொச்சையா இருந்தாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கு.
வாழப்போகும் இருவர் தான் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணணும், மற்றவங்க முடிவு பண்ணக்கூடாது. அந்த வாழப்போகும் இருவர் இணையை தேர்ந்தெடுக்கும் உரிமையுள்ள சமுதாயம் தான் சிந்தனை தரத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கிற சமுதாயம். கடைசியா, ஒரு நாட்டுல பெண்களோட பங்களிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான காரணி அந்த நாட்டோட சிந்தனை தரம் வளர்ந்துருக்குதா இல்லையாங்கிறது. ஒரு 20க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நான் போயிட்டு வந்திருக்கிறேன். எந்தெந்த நாடுகள் எல்லாம் பெண்களின் பங்களிப்பு ஆண்களை விட வேலை வாய்ப்பிலும் தொழில் முனைவோரிலும் அதிகமாக இருக்குதோ அந்தந்த நாடெல்லாம் முன்னேறி இருக்கு. இந்தியாவில் அந்த நிலை எப்படி இருக்கு? படிப்பு முடிச்சோன்ன 52% பேர் தான் வேலைக்கு போறாங்க. அந்த வேலைக்கு போறவங்கள 13% பேர் திருமணமானோன்ன வேலையை விட்டு நின்னுறாங்க. மிச்சம் இருக்கிறதுல 72% பேர் குழந்தை பிறந்த உடனே வேலையை விட்டு நின்றுறாங்க. அப்போ மக்கள் தொகையில சரிபாதி இருக்கிற பெண்கள் தங்களுடைய கான்ட்ரிபியூஷனை நாட்டுக்கு கொடுக்க முடியாத சூழல் இருந்ததுன்னா அந்த நாடு எப்படி முன்னேறும்? இந்த காரணத்துக்காக தான் நான் இந்த சமையலறை உடைப்பு போராட்டத்தை ஆதரிக்கிறேன். பெண்களுடைய பங்களிப்பை ஆண்களை விட அதிகமாக உயர்த்துவதற்காக இது உதவும் அப்படிங்கிறதுனால இதை செய்யும் இந்த தோழர்களுக்கு இங்க நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது 1949 சிமோன் து பூவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண், அந்த பெண் தான் the second sex, இரண்டாம் பாலினம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினாங்க. அந்த புத்தகம் தான் பெண் விடுதலையின் இலக்கணம் அப்படின்ட்டு உலகமே போற்றி பாராட்டுச்சு. பெண்களுக்குரிய அந்த பெண் உரிமையின் கூறுகளை அந்த புத்தகம் அருமையா விவரிச்சிருக்குதுன்னு சொல்லி உலகமே பாராட்டுச்சு. ஆனால் அதற்கு 16 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த புத்தகத்தில் என்னவெல்லாம் இருந்ததோ அதையெல்லாம் இங்க பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்துல பெரியார் எழுதிட்டார். அதனால பெண் விடுதலைக்கு உலகத்துக்கே வித்திட்ட முதல் தலைவர் பெரியார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பெரியார் இவங்க செய்யற போராட்டத்தை இன்னைக்கு இருந்து பார்த்தாருன்னா மகிழ்வார். இறுதியா நான் தொடக்கத்துல ஒரு கேள்வியோட தொடங்கினேன், முடிக்கும் போதும் ஒரு கேள்வியோட முடிக்க விரும்புறேன். இந்த போராட்டத்துக்கும் இந்த பெண் விடுதலைக்கும் இந்த பெண்களுடைய பங்களிப்புக்கும் எது தடையா இருக்குது? கடவுள் தான் தடையா இருக்கு. கடவுள் எப்படி தடையா இருக்கிறாங்க? பெண் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு யார் சொல்றாங்க? கலாச்சாரம் சொல்லுதுங்க. கலாச்சாரம் எங்க இருக்குது? மதத்துல இருக்குது. மதம் எதை ஒட்டி இருக்குது? கடவுளை ஒட்டி இருக்குது. அதனால கடவுள் அப்படிங்கிற கருத்தியலை தகர்க்காமல் பெண்களுக்கு உரிமை சாத்தியமில்லை என்பதை சொல்லிக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.